என்ன ராணி அக்கா, லட்சுமி அக்கா இங்கேதான் உட்காந்துருக்கிய? ஒரு வார்த்தை கூப்பிடலாம்ல?
என்ன சின்ன பொண்ணு பேசுகிற? நம்மளாம் அவங்களுக்கு இன்னைக்கு நேற்று பழக்கம்தான். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் எத்தனையோ வருஷத்து பழக்கம். நம்மளெல்லாம் கூப்பிடுவாங்களா? ஆமாக்கா, இந்த ராணி அக்கா கூப்பிட்டாலும் கூப்பிடுவாங்க. நானா அந்த லட்சுமி அக்கா வேணான்னு சொல்லியிருப்பாங்க. ஏன் இந்தாம்மா, என்ன உங்க வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுறீங்க? நானே இப்பதான் வேகாத வெயில்ல வெந்து போய் வந்திருக்கேன். கடைக்கெல்லாம் போயிட்டு அலைஞ்சு தெரிஞ்சு என்னைய பிடிச்சி வம்பிழுத்துட்டு இருக்கீங்க.
சரி விடுங்க லட்சோ, அவங்க எதை சொல்றாங்கன்றதுக்காக நீங்க ஏன் மூஞ்சி தூக்குறீங்க?
அப்புறம் என்ன சின்ன பொண்ணு, வந்ததும் வராததுமா என்னைய பிடிச்சி உரண்டை இருக்கிறா?
ஏன் குதிரை முடி, பார்த்து பேசுங்க, அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். இந்த லட்சுமி அக்காவது கோவத்துல திட்டதான் செய்யும். ஆனா பாருங்க, ராணி அக்கா கையில கத்தி வச்சிருக்கு, ஒரே போடு.
துண்டு துண்டா வெட்டிடுவாங்களோ?
இல்ல, துண்டா வெட்டிடுவாங்க.
என்ன ராணிகோ, இன்னைக்கு உங்க வீட்டில் என்ன குழம்பு? பூண்டு வெங்காயம் நறுக்கிட்டு இருக்கீங்க? ஆமா வள்ளி, இன்னைக்கு பூண்டு குழம்பு வைக்கலாம்னு நினைச்சேன். அதான் சரி காத்தோட்டமா வந்து நறுக்கிட்டு போலாமேன்னு வந்தேன். பூண்டு குழம்பா? பூண்டு குழம்பு சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சே. நாக்கில் எச்சில் ஊறுது. நீங்க என்ன பக்குவத்தில் தான்க்கா மசாலா அரைச்சி வைப்பீங்க? என்ன குழம்பு வச்சாலும் ராணி அக்கா வீட்டு குழம்பு மாதிரி வருமா, ராணி அக்கா வீட்டு குழம்பு மாதிரி வருமான்னு என் பிள்ளைங்களும் புருஷனும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்படியா சொல்கிற? சரி விடு, நான் உனக்கு கொஞ்சம் குழம்பு வச்சுட்டு குழம்பு தர்றேன், வீட்டுக்கு போய் கொடு, எல்லாரும் சாப்பிடட்டும். ஆ சரிக்கா. அக்கா எனக்கு நீங்கள் கேட்கல, எனக்கும் கேட்டு வாங்கி தாங்கக்கா. அப்படிலாம் படக்குன்னு கேட்க முடியாது உஷா, நீ கொஞ்சம் பொறு. அந்த அக்காட்ட நான் வாங்கும் போது உனக்கும் சேர்த்து வாங்கி தரேன், சரியா? சரிக்கா. எப்படியோ குழம்பு இன்னைக்கு ராணி அக்காட்ட உஷார் பண்ணியாச்சு. காய்கறியை தான் யார்கிட்ட வாங்கன்னு தெரியல. ஏன் உஷா, இன்னைக்கு காலையில நீ ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு என்ன கொடுத்து விட்ட? அந்த காய்கறி எதுவும் இருக்கும்ல? கூசுற முடி என்கிட்டே வா. இல்லைக்கா, இன்னைக்கு பசங்களுக்கு டிஃபன் தான் செஞ்சு கொடுத்து விட்டேன். அதனால காய்கறி எதுவும் செய்யலக்கா. நீங்கள் எதுவும் செஞ்சீங்களா? இல்லை உஷா, நான் செஞ்சதில் மிச்சம் இருந்துச்சா அதை அவர் ஆஃபீஸ்க்கு கொண்டு போயிட்டாரு. யார்கிட்ட காய்கறிக்கு பெட்டு போடலான்னு பார்ப்போம், இரு. லட்சுமி அக்கா, நீங்கள் கடைக்கு போகிறேன்னு சொன்னீங்க, என்ன வாங்கிட்டு வந்தீங்க? ஆமா வள்ளி, இந்த தடவை மளிகை சாமானும் அவ்வளோவா வாங்கலையா, தீந்து போச்சு. அதான் போய் ஒரு ஒரு கடையாக ஏறி இறங்கி விலையை பார்த்து வாங்கிட்டு வந்தேன். அது மட்டும் இல்லை, மீன் கடையில் மீன் இருந்துச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக, அதையும் வாங்கிட்டு வந்தேன்.
மீன் வாங்குனீங்களா? என்ன மீன் வாங்குனீங்க லட்சு?
வெலை மீனும் ஐர மீனும் இருந்துச்சு, அதான் அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன் சின்ன பொண்ணு. லட்சுமி அக்கா, ஐர மீன் குழம்பா? எனக்கு ரொம்ப உசுறு ஐர மீன் தான். நீங்கள் எப்படி குழம்பு வைப்பீங்க? எனக்கு கொஞ்சம் சொல்லி கொடுக்குறீங்களா? நான் இன்னைக்கு குழம்பு வைப்பேன்ல உஷா, நீ வந்து பாரு. அப்படியே வீட்டுக்கும் கொஞ்சம் கொண்டுட்டு போ. உனக்கு பிடிச்சிருந்தா நீ அதே மாதிரி வச்சுக்க, சரியா? ஆ சரிக்கா, ரொம்ப சந்தோஷம். வாங்க நம்ம இப்பவே போவோம். இந்த குள்ளி இவ்வளோ விவரமானவளா? நம்மக்கிட்ட பூண்டு குழம்புக்கு என்ன ஐஸ் வச்சா இப்போ மீன் குழம்பே அந்த அக்கா தர்றேங்குது. அதை ஒரு வார்த்தை உனக்கு வேணுமான்னு கேட்குறாளான்னு பாரு. எங்க நான் கேட்டாலும் கேட்டுருவேன்னு இப்பவே போவான்னு வேற சொல்றா. இந்த மீன் தான் 300 ரூபான்னு கொடுத்தான் சின்ன பொண்ணு.
ஏன் லட்சு, நீங்க எப்படி குழம்பு வைப்பீங்கன்னே எனக்கு தெரியாது. ராணி அக்கா வீட்டுல கூட போய் சாப்பிட்டு வந்திருக்கேன். ஆனா உங்க வீட்டுல நான் சாப்பிட்டதே இல்லை இது வரைக்கும்.
ஆமா சின்ன பொண்ணு, நான் வயல் தோட்டம் துறவுன்னு வேலைக்கு போயிடுவேன், இல்லைன்னா டீ கடையில் இருப்பேன் பாத்தியா. அதனால தான் நான் உங்களை சாப்பிட கூப்பிட டைமே இருக்க மாட்டேங்குது. உஷாவும் நீயும் சாப்பிட வாங்க சின்ன பொண்ணு. நீயும் வாமா வள்ளி, வந்து ஒரு வாய் சாப்பிட்டு போ.
ஆ சரி, வரமாட்டாங்க. வள்ளியக்கா வரவே மாட்டாங்க. அவங்களுக்கு தான் இன்னைக்கு பூண்டு குழம்பு ராணி அக்கா கொடுக்குறேன்னு சொன்னாங்களே, அதை விட்டுட்டு இந்த மீன் குழம்புக்கு வருவாங்களா? ஏய் உஷா, நான் உன்கிட்ட அப்படி சொன்னேனா? இல்லைக்கா, உங்களுக்கு பூண்டு குழம்பு ரொம்ப பிடிக்குமே அதான் சொன்னேன். பூண்டு குழம்பு பெருசா இல்லை மீன் குழம்பு பெருசாடி? இல்லை உஷா, பூண்டு குழம்பு பெருசா இல்லை மீன் குழம்பு பெருசான்னு பார்க்கக்கூடாது. அவங்க சாப்பிட கூப்பிட்றாங்கல்ல, அவங்களோட மனசைத்தான் பார்க்கணும். அப்பாடா, எப்படியோ தப்பிச்சிட்டோம். அது சரிக்கா, ரெண்டு வீட்டுக்கு எப்படி ஒரே நேரத்தில் போய் சாப்பிட போவீங்க? அதுக்கு என்ன பண்ணலாம்? ராணி அக்கா வீட்டுக்கு போனால் லட்சுமி அக்கா கோச்சுக்குவாங்க, லட்சுமி அக்கா வீட்டுக்கு போனால் ராணி அக்கா கோச்சுக்குவாங்க. பேசாமல் இப்படி பண்ணலாமா? மதியானம் சாப்பாட்டுக்கு சூடாக மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்றலாம். நைட்டுக்கு ராணி அக்கா வீட்டுக்கு போய் வத்த குழம்பு சாப்பிட்றலாம். சரி லட்சுமி, போய் சமைக்கிற வேலையை பார்ப்போமா? ஆ சரிக்கா, போவோம். வாரம்மா சின்ன பொண்ணு. என்னாச்சு சின்ன பொண்ணு, ஏன் இப்படி இருக்க? அதுதான் மீன் குழம்பு தரேன்னு லட்சுமி அக்கா சொல்லிட்டாங்களே சின்ன பொண்ணு, அப்புறம் ஏன் ரொம்ப சோகமா இருக்க?
அட சங்கிகளா, சீ மங்கிகளா, அன்னைக்கு போய் நம்ம கூட்டமா எல்லாரும் ஓட்டு போட்டு வந்தோமே, அதுக்கு ரிசல்ட் வந்துருச்சு பாத்தீங்களா?
அப்படியா? எனக்கு தெரியாதே, யார் ஜெயிச்சா?
அந்த மலர் கட்சி தான்க்கா இப்பயும் ஜெயிச்சிருக்கு.
மலர் கட்சியா? ஐயையோ. ஆமா, ரெண்டு பேரும் ஏன் அந்த கட்சி ஜெயிச்சதுக்கு இப்படி ஷாக் ஆகுறீங்க? அது நல்லா தானே இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? என்னக்கா சொல்றீங்க, உலகம் தெரியாம இருக்கீங்க. நீங்க அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போட்டீங்களோ?
அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போட்டோன்னு தெரிஞ்சுன்னா இவளுக்கு நம்மளை திட்டியே கொண்டுருவாளுக போலயே. ஏய் இல்லை இல்லை சின்ன பொண்ணு, நான் அதுக்கு போடலை, வேற கட்சிக்கு தான் ஓட்டு போட்டேன். வேற கட்சியா? வேற கட்சின்னா வேற எதுக்குக்கா போட்டீங்க?
ஆமா குதிரைமுடி, வேற எதுக்கு போட்டீங்க?
அது வந்து அதெல்லாம் சொல்ல முடியுமா? நீ தானே அன்னைக்கு சொன்ன ஓட்டு ரகசியத்தெல்லாம் யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு. இப்போ நீ ஏன் கேட்குறியே?
அது சரி அது சரி, குதிரைமுடிக்கா பேச தெரியாது.
அதை விட சின்ன பொண்ணு, அந்த கட்சி அப்படி என்னதான் பண்ணாங்கன்னு சொல்லவே இல்லையே நீ இன்னும்.
அக்கா உங்களுக்கு விஷயமே தெரியாதா? அந்த கட்சி மட்டும் ஜெயிச்சிருச்சுன்னா தலா ஒரு ஒரு மனுஷனுக்கும் 15 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்றதா, அதாவது அக்கௌண்ட்ல போட்டு விட்டுறதா சொல்லி அறிக்கை விட்டுருந்தாங்க.
15 லட்சமா?
கொடை பிடிச்ச நைட்டுல பறக்க போற ஹைட்டுல தலை காலு புரியல தலை கீழா நடக்கிற. காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி. நல்ல வாய சம்பாரிச்சு நாட வாயம் துண்ணுற, கணக்கு போட்ட தெரியாத காசை வாரி இறக்கிற. காசு பணம் துட்டு நிறைய மணி மணி மணி, காசு பணம் துட்டு நிறைய மணி மணி மணி, காசு பணம் துட்டு நிறைய மணி மணி.
ஹலோ குதிரைமுடி, என்ன பாட்டு முடிஞ்சா?
ஆமா சின்ன பொண்ணு, முடிஞ்சு. ஆமா, அந்த 15 லட்சத்தை எப்ப கொடுப்பாங்க? நம்ம எப்ப போய் வாங்கிக்கலாம்? நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நேரா போட்டுருவாங்களா இல்ல கையில பணமா கொடுப்பாங்களா?
இப்போ நான் என்ன கேட்டேன் சின்ன பொண்ணு? ஏன் ரெண்டு பேரும் என்னைய பார்த்து இப்படி நக்கலா சிரிக்கிறீங்க? அந்த மலர் கட்சிக்கு ஓட்டு போட்டவங்களுக்கு மட்டும்தானே இந்த பணம்? அதனால தானே உங்க ரெண்டு பேருக்கும் பொறாம. நீங்க ஓட்டு போட்டிருக்க மாட்டீங்க, நான் அவருக்கு தான் ஓட்டு போட்டேன். அதனால எனக்கு தான் அந்த 15 லட்சம் கிடைக்க போகுது. சீக்கிரம் வாங்க, நான் போய் என்ன ஏதுன்னு விசாரிக்கணும்.
அட குதிரை முடி, 15 லட்சம் எல்லாருக்கும் தரேன்னு சொன்னது இந்த தடவை அவர் ஆட்சிக்கு வரப்போது இல்லை. அது சொல்லியே 3 தலைமுறை ஆயிருச்சு, சரியா? அதனால இனிமேலாம் ஒன்றும் பணம்லாம் கிடைக்காது. நமக்கு தான் நாமம். கேஸ் ரூபா போச்சு, பெட்ரோல் ரூபா போச்சு, பால் ரூபா போச்சு, இனி முட்டையும் அதெல்லாம் மிஞ்சிரும், சரியா?
நீங்க இந்த இன்ஸ்டாகிராமு யூடியூப் எல்லாம் பார்க்கலையாக்கா? பார்த்தா மட்டும் என்ன தெரிய போகுது? அதுல எல்லாம் போட்டிருந்தாங்களே மலர் மலராத ஒரே இடம் தமிழ்நாடு மட்டும்தான்னு, அதெல்லாம் நீங்க பார்க்கல? அப்படியா? அப்ப 15 லட்சம் நமக்கு கிடையாதா?
அதெல்லாம் கிடையாது.
சரி வாங்க போலாம். எங்கக்கா போலாம்? வேற எங்க? ஆர்ஐபி இந்தியான்னு வாட்.